அபிராமி அந்தாதி பாடல் எண் நாற்பத்தி ஆறு. இந்த பாடலை படிப்பதனால் எல்லா விதமான நடத்தை தோஷங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. நடத்தை தோஷங்கள்னு சொன்னாக்க நமக்கு தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள்லாம் சில பேர் பழகின்னு இருப்போம். அந்த மாதிரியான பழக்கங்கள், கெட்ட வழக்கங்கள், கெட்ட தோஷங்கள்லாம் தீர்றதுக்கு இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கிறார்கள். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. இதற்கு பொருள், நஞ்சை உண்டு கருத்த கண்டமுடைய சிவபெருமான் தன்னுடைய இடபாகத்தில் அமர்ந்த பொன் போன்ற அபிராமி அன்னையே, வெறுக்கத்தக்க குற்றங்கள் செய்த போதிலும் பெரியோர்கள் தம் அடியவர்களை பொறுத்து கொள்வர். அவ்வாறு பொறுத்து கொள்வது புதிய விஷயம் இல்லை. ஆகையினால் நீ என்னை பொறுத்து கொள்ளாது விலக்கி ஒதுக்கினாலும் யான் உன்னை விடாமல் தொடர்ந்து வாழ்த்தி வழிபடுவேன்.